சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ரசூலுல்லாஹ்வுடைய இன்னொரு செய்தி பாருங்க, இரவலா கொடுக்கிறோம் பாருங்க. ஒரு பொருளை வந்து வீட்டில் வந்து சொல்றாங்கன்னு சொன்னா இரவல் கேட்பாங்க, திருப்பி கொடுத்துறேன் நான், அதை திருப்பி கொடுத்துட்றேன். சமைக்கிற பாத்திரம் ஒன்று இல்லைன்னு வச்சுக்க, உதாரணத்துக்கு சமைக்கிற பாத்திரம் என் இடத்துல பெருசா இல்லை, 4 பேர் உறவினர் வந்திருக்கிறாங்க, உங்கள்கிட்ட பெரிய பாத்திரம் இருக்கு, அதை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நான் மதியமா சமைச்சு உறவினர்களுக்கு கொடுத்துட்டு நான் பிறகு கொடுத்துட்றேன்னு கேட்கறாங்க வச்சுக்கிங்க. அதை கொடுத்தாலும் கூட நன்மை இருக்கிறது. இரவலாக கொடுத்தாலும் கூட என்னிடத்துல சில ஆயுதங்கள் இருக்கிறது, ஆயுதத்தை ஒருவர் கேட்கிறார், நான் கொடுக்கிறேன், அதற்கும் நன்மை இருக்கிறது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு மனிதர் முன்னொரு காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு மனிதர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஆடை தைக்கின்ற ஊசி கிழிஞ்சு போனா ஆடை தைக்கிறோம் பார்த்தீங்களா, ஊசி இருக்கு பார்த்தீங்களா, கையில வச்சு தப்போம் இல்ல, அந்த ஊசி அதை கையில என்ன செய்வாருன்னா அவருக்கு இந்த கையில வாங்கி வச்சிருக்கிறார். அங்க பகுதியில் இருக்க மக்கள்கிட்ட சொல்றார், உங்களுக்கு யாருக்காவது ஊசி தேவைப்பட்டால் என்னிடத்தில் வாருங்கள், நான் இந்த ஊசியை உங்களுக்கு தருகிறேன். இந்த ஊசியை, வெறும் ஊசிங்க, சின்னது சின்ன ஒரு விஷயம், இன்னைக்கு அது 1 ரூபா இருக்குமா, அதிகப்படியா 2 ரூபா 3 ரூபா 5 ரூபா அவ்வளவுதான் இருக்கும். அன்றிற்கினியவர்களே, சாதாரணமான ஒரு ஊசி, அந்த ஊசியை சொல்லுகிறார், நான் இந்த ஊசியை உங்களுக்கு தருகிறேன் என்று சொல்லி அந்த மக்கள்ல யாரு வந்தாலும் பேதம் பார்க்காமல் என்ன செய்வார்னு சொன்னா அந்த ஊசியை தைத்துக் கொள்வதற்காக வேண்டி கொடுப்பார், இரவலாக கொடுப்பார், திரும்ப கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, வாங்கிக்குவாங்க. ரசூலுல்லாஹ் இப்ப சொல்றாங்க, இவரை நான் சொர்க்கத்திலே பார்க்கிறேன், இந்த மனிதரை நான் சொர்க்கத்திலே இரவலா கொடுத்து வாங்கினார், அதற்காக வேண்டி அல்லாஹ் என்ன செஞ்சான்னு சொன்னா இந்த ஆடை தைக்கிற ஊசியை கொடுத்ததற்காக வேண்டி அல்லாஹ் இவருக்கு சொர்க்கத்தை கொடுத்து விட்டான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, நம்ம நினைக்கிற மாதிரி பெரிய பெரிய காரியங்கள், பெரிய பெரிய தர்மங்கள் தான் நம்ம கொண்டு போய் சொர்க்கத்துல சேர்க்கும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. அன்பிற்கினியவர்களே, சாதாரண சின்னஞ்சிறிய காரியங்கள் எல்லாம் இப்படி இரவல் கொடுப்பது கூட அல்லாஹுக்காக வேண்டி செய்கிறேன் என்ற அந்த சிந்தனையோடு நாம் செய்கிற இந்த காரியம் இருக்கிறதே நம்மை சொர்க்கத்திலே கொண்டு போய் சேர்க்கிறது என்பதை அன்பிற்கினியவர்களே இந்த நல்ல நேரத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய நிச்சயமான ஒரு காரியமாக இருக்கிறது என்பதை அன்பிற்கினியவர்களே உள்ளத்திலே நாம் இருத்திக் கொள்ள வேண்டும்.